மக்களே, இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விடாப்புடியாக இருக்கார் போலங்க நம்ம தலைவர். ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சேன்னா அதை செய்யாமல் அந்த இடத்த விட்டு வெளியே வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாண்டிச்சேரி தேதி குறிச்சதை கண்டிப்பாக நம்ம செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருக்காது போல். 9ஆம் தேதி அன்னைக்கு பாண்டிச்சேரியில் பொதுக்கூட்டம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொதுச் செயலாளர் என்னானந்த் அவர்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அவங்களும் சில போலீஸ்காரங்களோட எந்த லொக்கேஷனில் நடக்க போதோ அந்த லொக்கேஷனை பார்த்துருக்காங்க. வேறு சில தகவல்கள் இதை பற்றி கிடச்சிருக்கு. சரி, தலைவர் விஜய் அவர்கள் பாண்டிச்சேரியில் எந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த இடம் எப்படிப்பட்டதாக இருக்குது, தற்போதைய சூழலில் அந்த இடத்துல என்ன மாதிரி வேலைகள் போயிட்டு இருக்கு, ஏன்னா கொஞ்சம் குறுகிய காலம், ரொம்ப நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது, 3 நாளுக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணணும், எப்படி இதை பண்ண போகிறாங்க, என்னதான் பிளான் இருக்குது, இதை பற்றி சில தகவல்களை இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அப்கமிங்கில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். முடிஞ்சளவு என்னால் சேகரித்த தகவல்கள் அத்தனையுமே கிட்டத்தட்ட உண்மைக்கு பக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுத்துட்டு இந்த ஒரு பதிவை நம்ம ஆரம்பிக்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்கள், இந்த ரோடு ஷோ மறுக்கப்பட்டதுக்கு இட்டுக்கட்டு கதைகள் நிறைய கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை முதல்ல முடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பொதுக்கூட்டம் சார்ந்த செய்திகளுக்குள்ள நம்ம வரலாம். ரோடு ஷோ மறுக்கப்பட்டதுக்கு வேற எந்த காரணம் கிடையாதுங்க. கூட்டம் பெருசாக கூடுறதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. தமிழ்நாடு மாதிரி ஒரு ஸ்டேட்டில் அவ்வளோ கூட்டம் கூடும்போது அந்த விஷுவெல்லாம் இவங்க பார்த்துருப்பாங்கல்ல, பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க. நம்ம 2 மாநாடு நடத்திருக்கோம், 2 மாநாட்டையுமே அவங்க பார்த்துருப்பாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது தமிழ்நாடு மாதிரி ஒரு ஸ்டேட்டு தலைவர் விஜய் அவர்களோட கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தடுமாறும் போது பாண்டிச்சேரி ஏமாத்திரம் அப்படிங்கிறத அவங்க சிந்தனைக்கு நிச்சயமாக வந்திருக்கும். ஏன்னா பாண்டிச்சேரினா பாண்டிச்சேரிக்காரங்க மட்டும் வரப்போறதில்ல. இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய கடலூர்லேருந்து சில பேர் போவாங்க, விழுப்புரத்துலேருந்து சில பேர் போவாங்க, திருவண்ணாமலையிலேருந்து சில பேர் போவாங்க, சுற்றி ஏன் சென்னையிலேருந்து வர்றதுக்கு கூட ஆச்சரியத்து கிடையாது. யார் வேணால் எங்கேருந்து வேணால் வருவாங்க. ஸோ பாண்டிச்சேரி அப்படிங்கிற மொத்த ஸ்டேட்டுக்கு அவர் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மீட்டிங் போடுறாரு, ஒரு தடவை ரோடு ஷோ பண்ணுறாரு. தமிழ்நாடு அப்படிங்கிறத மாவட்டங்கள் அத்தனையும் பிரித்து பிரித்து நம்ம மாவட்டத்துக்கு வரும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பாண்டிச்சேரியை பொறுத்தவரை அப்படி கிடையாது. ஒரு தடவை தான் வருவார் போல, வரும்போது மொத்த பாண்டிச்சேரியும் அங்கே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாண்டிச்சேரி பீப்புள்ஸும் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இந்த விஷயத்தில் ஈடுபடுவாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சில மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது இது செட் ஆகாதுங்க, எங்களால் சமாளிக்க முடியாது, ஆல்ரெடி கரூரில் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்து போச்சு, வேற ஒன்றும் இங்கே நடக்க வேணாம், ஸோ சேஃபாக நீங்கள் பொதுக்கூட்டத்துக்கு மாறிடுங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அதற்கு நாங்கள் எவ்வளோ ஒத்துழைப்பு தரணுமோ அவ்வளோ ஒத்துழைப்பு தர்றோம், ஆனால் ரோடு ஷோ மட்டும் எங்கள்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி 1க்கு 4 தடவை நம்ம பொதுச் செயலாளர் என்ன முயற்சி பண்ணும் போதும் அந்த பக்கம் மறுப்பு தெரிவிக்கப்பட்டதுனால அவங்க சொன்னபடியே வந்து நம்ம பொதுக்கூட்டத்துக்கு மாறிட்டோம். ஏன்னா பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லி உள்ளே போயிட்டோம், உள்ளே போய் அந்த விஷயத்தை செய்யாமல் பாண்டிச்சேரியை விட்டு நவந்து வரக்கூடாதுங்கிறதுல தலைவர் விஜய் அவர்கள் உறுதியாக இருக்காங்க போல. இது நம்பர் 1. நம்பர் 2 மிக முக்கியமானது. சரி, ஏன் இப்போ 9ஆம் தேதியே பண்ணணும், கொஞ்சம் தள்ளி டேட் எடுத்து பண்ணிக்கலாம்ல, ஏன் 9 பண்ணணும்னா பாண்டிச்சேரியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நிறையா சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குது மற்ற மாநிலங்களை கடந்து. ஏன்னா பாண்டிச்சேரி அப்படிங்கிறது எப்போதுமே அந்த சுற்றுலா பயணிகள் நிறையாவே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஏன்னா அந்த பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியிலேருந்து நான் பேசுறதுனால இந்த விஷயத்தை என்னால் ஆணித்தனமாக உங்கள்கிட்ட சொல்ல முடியும். ஸோ அந்த பாண்டிச்சேரியில் அடுத்து கொஞ்ச நாட்களில் கிறிஸ்மஸ் வரப்போகுது, அடுத்து கொஞ்ச நாளில் நியூ இயர் வரப்போகுது, அதுக்கடுத்து பொங்கல் வரப்போகுது, முழுக்க முழுக்க ஃபெஸ்டிவல் வரப்போகுதுனால நிறையா பேர் வர்றதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபெஸ்டிவலுக்கு முன்னாடியே, அதாவது டிசம்பர் 2ஆம் வாரத்துக்குள்ளேயே இந்த விஷயம் அத்தனையுமே செஞ்சு முடித்தா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். அதனால தான் பாண்டிச்சேரி கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று ஃபெஸ்டிவலுக்கு அப்புறம் பண்ணிடுங்க, இல்லை ஃபெஸ்டிவலுக்கு முன்னாடி பண்ணிடுங்க, நடுவால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் சிக்கல் அப்படிங்கிற ஒரு அறிவுறுத்தலை கொடுக்கும்போது இன்னும் நீங்கள் கூட்டத்தை பார்த்து பயப்படுறீங்க, இன்னும் கூட்டம் அதிகமாக வரும், ஏன்னா ஃபெஸ்டிவல் சீசன் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லும் போது கரெக்டுப்பா, இவங்க சொல்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டாக இருக்குது, நம்ம டிசம்பர் 2வது வாரத்துக்குள்ளே இந்த மீட்டிங்கை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் 9ஆம் தேதியை சூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப குறுகிய நாட்களாக இருக்குது. எனக்கு இதுதான் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா மாநாடுக்கு நம்ம ஒரு மாதம் முன்னாடியே அதற்கான வேலைகளை ஆரம்பித்து நம்ம செஞ்சோம். விக்கிரவாண்டி மாநாடு இருந்தாலும் சரி, மதுரை மாநாடாக இருந்தாலும் சரி, வெளிப்புறத்தில் நம்ம வந்து ஒரே ஒரு மண்டல மாநாடு மட்டும்தான் இது வரைக்கும் போட்டிருக்கோம். வெளிப்புறத்தில் தலைவர் விஜய் அவர்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறாங்க. அந்த நிகழ்ச்சியை குறுகிய காலத்தில் இன்னும் ஒரு 3 நாளுக்குள்ளே எல்லா ஏற்பாடையும் பண்ணி முடிக்கணும். 9ஆம் தேதி அன்னைக்கு தலைவர் விஜய் அவர்கள் அங்கே வந்துருவார். இவ்வளோ குறுகிய காலத்துக்குள்ள நம்ம கட்சி முன்னெடுக்கிற மிக முக்கியமான ஒரு செய்தியாக, மிக முக்கியமான ஒரு தகவலாக அந்த தகவல் இருக்கும். ஏன்னா இது எப்படி சொல்றதுன்னா, நம்மளால் செய்ய முடியுமா அப்படிங்கிற செல்ஃப் டவுட் இருக்கும்போது நமக்கே நம்ம வந்து சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இந்த நிகழ்வை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது மிக முக்கியமான விஷயமா நம்ம பார்த்தோம்னா, சரிப்பா எப்படி பண்ண போறாங்க, அந்த இடம் பற்றி எதுவும் உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, துறைமுகம் பகுதியில் இருக்கக்கூடிய உப்பளம் அப்படிங்கிற ஒரு பகுதி சொல்கிறாங்க. உள்ளபடியே இந்த பக்கத்துக்கு நீங்கள் போனீங்கன்னாவே தெரியும், எப்போதுமே இங்கே தண்ணி தேங்கிக்கிட்டே இருக்குங்க. அந்த பகுதியை பொறுத்தவரையும் மழை பெஞ்சாவே தேங்கியிருக்கும். இப்போ கூட நீங்கள் கொஞ்சம் விஷுவலில் கூட நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கூட தெரியும், மழை தண்ணி அங்கங்கே தேங்கியிருக்கும். ஸோ தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய பகுதி தான். ரெண்டாவது என்ன பஞ்சாயத்துனா, அங்கே இருக்கிற தண்ணியை கூட ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ என்னோட பகுதியில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ மழையும் ஒரு பக்கம். இப்போ நான் கொஞ்சம் வீடியோ பேசுறதுக்கு கொஞ்ச நேரம் முன்பு கூட மழை பெய்தது. ஸோ மழை ஒரு பக்கம் பெஞ்சுக்கிட்டு இருக்கு, தண்ணி ஒரு பக்கம் க்ளீன் பண்ணாலும் மறுபடியும் மழை பெஞ்சு தண்ணி வந்துருமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு பிரதானமாக இருக்கு. முன்னாடி சொன்னபடி இந்த விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாட்டில் நம்ம ஏன் ரொம்ப கான்ஃபிடண்டாக இருந்தோம்னா, குறிப்பாக சொல்லப்போனால் விக்கிரவாண்டிலாம் மழை பெய்யுங்கிற ஒரு பயத்தை நம்மள்ட்ட கொண்டு வந்துகிட்டே இருந்தாங்க. நம்ம ஏன் இப்போ கான்ஃபிடண்டாக இருந்தோம்னா, விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு அந்த ஒரு வாரம் முன்னாடி தான் புயல் வந்து புயல் அடித்து முடிச்சிருந்துச்சு. புயலை பொறுத்தவரை என்னன்னா, ஒரு கடலில் ஒரு புயல் உருவானா அடுத்த புயல் அங்கே உருவாகிறதுக்கு 2 வாரம் கேப் எடுத்துக்கும். இது இயற்கையோட மரபு. 2 வாரத்துக்கு அப்புறம் தான் அதே கடலில் புதிய புயல் உருவாகும். ஸோ விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி புயல் உருவானுச்சு. ஸோ 2 வாரம் கேப் இருக்கு. அந்த 2 வாரம் கேப்புக்குள்ள மாநாட்டை நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் தலைவர் விஜய் அவர்கள் ரொம்ப தீவிரமாக இந்த இயற்கையோட கணக்கை புரிஞ்சுக்கிட்டு தான் விக்கிரவாண்டியில் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த மாநாட்டை நடத்துகிறோம். அதே மாதிரி தான் இப்போ புயல் உருவாகி கரையை கடந்திருக்கா, அடுத்த புயல் உருவாக 2 வாரம் இருக்கும். மழை பெஞ்சாலும் சும்மா தூறல் போட்டு போகும். இந்த கார்த்திகையில் லைட் லைட்டாக பெய்யும்ல, அந்த மாதிரி மழை தான், பெரிய மழை பெய்யாது. அதுக்குள்ளே இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி மழை தண்ணியை அகற்ற வேலை ஒரு பக்கம் பார்த்தாலும் அந்த மண்ணெல்லாம் சமன்படுத்தணும், அந்த புல்லெல்லாம் ரிமூவ் பண்ணணும், இந்த வேலைகள் அத்தனையுமே துரித காலத்தில் பார்த்து 9ஆம் தேதி அன்னைக்கு இதை பண்ணிடலாம் அப்படிங்கிற மிக உறுதியான முடிவில் இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ மழைக்கு ஒரு கணக்கு இருக்குது, ஃபெஸ்டிவலுக்கு ஒரு டைமிங் இருக்குது. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும்போது நம்ம இந்த தேதியில் இதை பண்ணலைன்னா பண்ணவே முடியாது அப்படிங்கிறதுனால தான் ரொம்ப தீர்க்கமாக ரொம்ப தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். யார் வேணால் போகலாமா அந்த கூட்டத்துக்கு?
எவ்வளோ பேர் வரலாம், என்ன செய்ய போகிறாங்க, ஏதோ QR கோடெலாம் மீடியாவில் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்களே, 5000 பேர் மட்டும்தான் வரணுங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இது எப்படி என்ன பிளான் பண்ண போகிறாங்க? தலைவர் விஜய் அவர்கள் ஹெலிகாப்டரில் வந்து இறங்க போகிறாரா அல்லது சாலை மார்க்கமாக வர போகிறாங்களா, என்ன செய்ய போகிறாங்க, இப்போ இந்த கூட்டத்தில் எவ்வளோ பேர் அனுமதிக்க போகிறாங்க அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. சில மீடியாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா 5000 பேர் மட்டும்தான், QR code இருக்கும், அவங்க மட்டும்தான் வர முடியும், மற்றவங்களாம் வர முடியாது. ஸோ இந்த கூட்டம் எங்கே நடக்குதோ அது வந்து முழுக்க முழுக்க மறைச்சிருவாங்க, சாலையிலேருந்து பார்த்தா கூட அந்த கூட்டம் தெரியாது அப்படிங்கிற சில விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. 5000 பேர்னா சுற்றி இருக்கக்கூடிய நிர்வாகியாக அவ்வளோ பேர் இருப்பாங்க, அப்போ பொதுமக்கள் எப்படி வருவாங்க அப்படிங்கிற இன்னொரு கொஸ்டினும் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பொதுக்கூட்டத்தில் தலைவர் விஜய் அவர்கள் மேடை போட்டு பேச போறாரா அல்லது கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வண்டியில் நின்று பேசினார்ல அந்த மாதிரி வண்டியில் நின்று பேச போறாரா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. அதெல்லாம் இன்னும் டவுட்டாகவே இருக்குது. நாட்கள் நகர நகர இந்த வீடியோ நீங்கள் பார்த்து மேபி இந்த வீடியோ பார்க்கும்போது கூட உங்களுக்கு சில தகவல்கள் நிச்சயமாக மீடியா மூலம் வந்திருக்கலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் இதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, என்ன பிளான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் 9ஆம் தேதி அன்னைக்கு இதை கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. 9ஆம் தேதி அன்னைக்கு நிச்சயமாக தலைவர் விஜய் அவர்கள் தான் திட்டமிட்டபடி 5ஆம் தேதி வரேன்னு சொன்னார், வர முடியல, 9ஆம் தேதி வண்டி முடிச்சிட்டார். இதுதான் யதார்த்தமானது. ஒன்று எடுத்தார்னா அதை முடிக்காம விட மாட்டார். அவரை பற்றி நம்ம அத்தனை பேருக்குமே நல்லா தெரியும். அந்த வகையில் பாண்டிச்சேரி 9ஆம் தேதி அன்னைக்கு நேரம் குறிச்சிட்டாரு. அது எப்பேற்பட்ட சூழல் எப்படி இருந்தாலும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக Thamilaga Vetri Kazhagam முதல் முதலாக ஒரு பொதுக்கூட்டம் மாநிலத்துக்கு வெளியே நடத்தி பார்க்குது. இந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னா ஓகே, இது கரெக்டாக போணுச்சுன்னா தமிழ்நாடு முழுக்க மாவட்டம் தோறும் பொதுக்கூட்டமாக நடத்திட்டு போயிடலாம். ரோடு ஷோக்கு அனுமதி கிடைக்க மாட்டேங்குது, ரோடு ஷோக்கு எஸ்ஓபி ஒரு பக்கம் நின்றுக்கிட்டு இருக்கு, இந்த எஸ்ஓபி அடிப்படையில் வேலை செய்யறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், பொதுக்கூட்டத்தை போடு வேலையை முடியும் அப்படிங்கிற மாதிரி கூட இந்த பேட்டர்ன் சக்ஸஸ் ஆனிச்சுன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம பொதுக்கூட்டங்கள் நிறையா நடத்த வாய்ப்புகள் இருக்குது. என்ன செய்ய போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இனிமேல் பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். இது சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் அத்தனையும் இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிங்கன்னா டிவிகே சார்பாக ஏராளமான பதிவுகள் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.